என் அன்பு குழந்தையே, உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று இந்த பிரத்யங்கரா என் முன்னால் இருக்கின்றது. ஒரு பெண்தான் இதை வைத்திருக்கின்றாள். ஒவ்வொருவராலும் இப்படியும் கூட இந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை செய்ய முடியுமா என்று நினைக்கின்ற அளவிற்கு சில காரியங்களை செய்து விடுகின்றார்கள். நம்மோடு இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, நம்முடைய எதிர்காலம் என்னவாக போகின்றது என்று எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென்று இந்த வாழ்க்கை ஒரு சில விஷயங்களை நடத்தி விடுகின்றது. அது எப்படி நடத்துகிறதோ அந்த போக்கிலேயே நீயும் சென்று விடுகின்றாய். இப்படித்தான் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில பிரச்சனைகள் வந்து விடுகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற சொல்படி கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. எங்கோ இருக்கின்ற உனக்காக இங்கு ஒரு பெண் ஒரு வேண்டுதலை வைக்கிறாள் என்றால் நிச்சயமாக யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு காரியத்தை இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஒருவரால் செய்ய முடியுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறியான விஷயம்தான். ஆனால் இந்த பெண் அதனை செய்து கொண்டிருக்கிறாள் என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி இந்த செய்தியானது வந்திருக்கின்றது. என் குழந்தையே, உன் பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமுமே எப்பொழுதுமே உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நல்ல திருப்பங்களையும் உன்னிடத்தில் எப்பொழுதும் கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதனால்தான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சில நேரங்களில் உன்னால் சரியாக உணர முடிவதில்லை. அம்மா சொன்னது போல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ எல்லோரிடமும் ஏமாந்து போய்தான் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னை எளிதில் ஏமாற்றி விடத்தான் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய இந்த நிலை கண்டு உனக்காக இரக்கப்படுபவர்களோ உனக்காக பரிதாபப்படுபவர்களோ இங்கு யாரும் இல்லை அல்லவா? நீ என்னவானால் எனக்கென்ன என்றுதானே இங்கு எல்லோரும் நினைத்து கொண்டு இது போன்ற காரியங்களை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தர நினைக்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன் பிரத்யங்கரா ஒரு பெண்ணினுடைய வேண்டுதலை பார்த்து விட்ட பிறகுதான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல நினைத்திருக்கிறேன்.
இந்த பெண் தான் நினைத்ததுதான் சரி, தான் செய்வதுதான் சரி என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றாள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ நிச்சயமாக மிகுந்த குழப்பத்தோடு எதையும் எதிர்கொள்ளாதே. நான் உனக்கு சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக இதற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னை அழிக்க ஒருவர் வேண்டுதல் வைத்திருக்கிறாரா அல்லது உன்னை நல்லபடியாக வாழ வைக்க ஒருவர் வேண்டுதல் வைத்திருக்கிறாரா என்பதனை இந்த நிலைமை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடியே அதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற மிக முக்கியமான விஷயம் என்னவென்று உனக்கு புரிகிறதா? சுற்றி இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் இவர்களினுடைய எண்ணங்களை உன் மீது அவர்கள் தவறாக உபயோகிக்கும் பொழுது அந்த நேரம் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். யார் என்ன செய்தால் எனக்கென்ன என்பது போல நீ இருந்து கொண்டிருந்தாயானால் அவர்கள் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நடப்பதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருக்காமல் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ நல்லபடியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளைக்கு உன் தாயானவள் ஒரு விஷயத்தை முன்னால் வந்து எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடி உனக்கு நன்மைகள் நடக்கும், எப்பொழுது இவர்கள் உனக்கு கெடுதலை செய்வார்கள் என்பதனை எல்லாம் கணித்துவிட முடியாத நேரம் அல்லவா? இந்த நேரத்தில் என் குழந்தை நீ எல்லா விஷயங்களையும் தெரிந்து புரிந்து உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை உணர்ந்து நீ நல்லபடியாக இருந்து விட்டாலே அது போதும்.
நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு என்றும் நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. உன் தாயானவள் உன்னிடத்தில் எதையாவது சொல்லும் பொழுது நீ மற்றவர்கள் உனக்கு காயங்களை கொடுக்கும் போது நினைப்பது போல அம்மா எதையோ சொல்லிவிட்டு செல்கிறாள் என்று எண்ணி விடாதே. என் குழந்தையே, உன் பிரத்யங்கரா உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் அத்தனை முக்கியமானது. இந்த வாழ்க்கையில் உன்னை இத்தனை நாளும் ஆட்டி படைத்தது, இத்தனை காலமும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்தது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ நினைக்கும் வரை நிச்சயமாக அது நல்ல நிலைக்கு ஒருபோதும் வந்துவிடாது. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் யாராலும் அதை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள இன்றே முடிவு செய்ய வேண்டும். உனக்கான நம்பிக்கைகளை உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ இன்றே தயாராகிவிட வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். நல்ல நேரம் வரும் பொழுதும் நல்ல மாற்றங்கள் வரும் பொழுதும் என் பிள்ளை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனதாக்கிக் கொள்வாய். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ நீயாக இருந்து விடுவாய். நல்ல நேரம் இனி எந்த நொடியிலும் உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான தேவைகளை இவையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதையெல்லாம் நீ நல்லபடியாக உணர்ந்து உனக்கான வெற்றிகளை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் மிகப்பெரிய சந்தோஷத்தோடு இருக்க பழகு. எதற்காக இப்படியும் கூட ஒருவரால் செய்ய முடியுமா என்று உன் அம்மா சொன்னேன் தெரியுமா? என் குழந்தையே, இன்றிருக்கின்ற நிலையில் ஒருவர் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பது மிகவும் கடினமான விஷயம். இவர் நீ நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார். இந்த நபர் உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்றல்லவா தெய்வத்தின் முன்னால் வேண்டுதல் வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது இது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இதை நாம் சற்று ஆச்சரியமாக பார்க்க வேண்டிய விஷயம் அல்லவா? என் குழந்தையே, இந்த நிலையிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கின்றார் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, உனக்காக ஒரு பெண், இந்த பெண்ணானவள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமாக உன்னோடு பழகி கொண்டிருப்பவள். இவள் உன்னை பெற்ற தாயாக இருக்கலாம், அல்லது உன் மீது உயிரையே வைத்திருக்கின்ற உன் உடன் பிறந்த சகோதரியாக இருக்கலாம், அல்லது உன் மீது நல்ல நட்பு கொண்டு உன் வாழ்க்கை தன் வாழ்க்கை என்பது போல நினைக்கின்ற ஒரு நல்ல நட்பாக இருக்கலாம். இவர்களுள் யாரேனும் ஒருவர்தான் இந்த வேண்டுதலை என் முன்னால் வைத்திருப்பது. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், மனதில் எந்த ஒரு கள்ளகபடமும் இல்லாமல், உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் உனக்கு நல்லதை நடத்த நினைக்கின்ற ஒருவர்தான் இது போன்ற வேண்டுதலை என் முன்னால் வைத்திருக்கின்றார். இவர் வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதலானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் உன் பிரத்யங்கரா என்னுடைய ஆசிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ என் மூலமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கைக்காக இன்னொருவரை வேண்டுதல் வைத்து நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது உனக்கு ஏன் அந்த எண்ணம் இல்லை? நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற வேண்டும் அல்லவா? நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு உச்சத்தை தொட வேண்டும் அல்லவா? உன்னுடைய முயற்சிகள் எதையும் கைவிடாமல் நீ உன்னுடைய முன்னேற்றத்தின் பாதையில் எப்பொழுதுமே பயணிக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருந்து விட்டால் அது போதும். என்றும் இந்த பிரத்யங்கரா உன்னை காப்பாற்றுவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கும். எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையும் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழந்து நீ வருத்தப்படாதே. இனி உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு என்னவென்று புரிய வந்துவிடும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு.
நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நான் உனக்கு தெளியப்படுத்த வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் பிரத்யங்கரா சொன்னது போல உனக்கு நல்லது நடத்தவும் நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கவும் உனக்காக இங்கு பலர் இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். எல்லோரையும் நாம் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. நம்மை சுற்றி தீய விஷயங்கள் ஆயிரம் ஆயிரம் இருந்தாலுமே அதில் 1% நல்ல விஷயமும் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா இதைத்தான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா இந்த விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் உனக்கு உணர்த்த முன் வந்து கொண்டிருக்கின்றேன். நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் என் பிள்ளை தேவையில்லாமல் உனக்கு உன் கண் முன்னால் வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் புரிந்து நீ உன் வாழ்க்கையை பற்றி என்னவென்று யோசிக்கும் பொழுது உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொண்டு இப்படியும் நம் வாழ்க்கையில் நமக்கான நல்லதை நடத்த இது போன்ற சிலர் இருக்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்மறையான எண்ணங்களோடு உன் மனதை நீ வைத்திருக்காமல் நல்லபடியாக இருக்க நீ பழகி கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் நடந்தே தீரும். உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வந்தே தீரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயானவள் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அம்மா சொன்னது போல நீ எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது போல அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று கவனித்து கொண்டே இரு. இனி எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே கொடுக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை உன் தாயானவள் நான் உனக்கு மாற்றிக் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் சரியானபடி இருக்கும் பட்சத்தில் அது நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.